இங்கே இப்போ நான் திப்ராவரத்துலேருந்து உபன்யாசத்துக்காக இங்கே வந்திருக்கேன்.
ஆ சரி.
இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வீடு இருக்கு.
ஆ
அண்ணாலாம் வருவா. நீங்கள் ஒரு நாள் ஆற்றுக்கு விஜயம் பண்ணுங்க.
ஆ ஆ பாமி பாமி பவமானநந்தனம் யத்ர குணாசகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம்.
ஆ.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாமேதத் விரதம் மம. மானிஷாத பிரதிஷ்டாம் தமகம சாஸ்வதி சமாஹ யத்க்ரௌஞ்ச மிதுனாதேகம் அவதீஹி காமமோஹிதம் ஜானகீகாந்தஸ்மரணம். பகவானுக்கு ஸ்ரீனிவாசனா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி பெருமை. பகவான் என்னென்ன அவதாரங்கள் பண்றாரோ எல்லா அவதாரங்களுக்கும் பிராட்டியும் கூட கூட அவதாரம் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் தர்மத்தை காட்டுறாரோ அதுக்கு பொருத்தமாக பிராட்டியும் தர்மத்தை காட்டுறா. அதை சீதா கல்யாண கட்டத்தில் வால்மீகி பகவான் சொல்றார், சகதர்ம சரீதவ அப்படின்னு. ராமர் என்ன தர்மத்தை காட்டினாரோ அந்த தர்மத்துக்கு பொருத்தமா சீதாதேவியும் தர்மத்தை காட்டுறா அப்படின்னு. ராமர் காட்டின தர்மத்துல முக்கியமான தர்மம் சத்தியம்.
சத்தியத்துக்காக செய்யற தியாகம் அதுதான் பிரதானமானது. ராமர் காட்டாத தர்மம் கிடையாது, எல்லா தர்மத்தையும் காட்டியிருக்கார். இருந்தாலும் கூட வனவாசம் அப்படின்னதுமே சிரமேற்கொண்டு கிளம்பினார் அப்படின்னதும் சீதாதேவியும் தானும் கூட வருவேன் அப்படின்னு கிளம்புறது தான் சீதாதேவியினுடைய பெருமை. அருமையே அருமையே யார் இது ஆற்றுவர் அப்படின்னு கம்பராமாயணத்துல இருக்கு. ராமர் அங்கேந்து வந்து தேவியினிடத்துல இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்ல போறோம் அப்படின்னு கொஞ்சம் தயங்குறார். இது மாதிரி பட்டாபிஷேகம் நின்று போச்சு அப்படின்னு தேவியினிடத்துல சொல்லணும், அதை எப்படி சொல்ல போறோம் அப்படின்னு நினைச்சுண்டு தேவியினிடத்துல வந்து குலே மகதி சம்பூதே தர்மஜ்ஞே தர்மச்சாரிணி ஸ்ருணு ஜானகி ஏனேதம் கிரமேணாபியாகதம் மம. உயர்ந்த குலத்துல வந்தவளே, தர்மம் தெரிஞ்சவளே, தர்மப்படி நடக்கக்கூடியவளே அப்படின்லாம் தேவியை அட்ரஸ் பண்ணி அப்புறம் கடைசியில இந்த விஷயத்தை சொல்றார். சதுர்தசகி வருஷாணி வஸ்தவ்யம் தண்டகே மயா. பதினான்கு வருஷ காலம் வனவாசம்னு நான் கிளம்புறதா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் உடனே தேவியினுடைய முகமும் பிரசன்னமா போயிடுது. ராமருடைய முகம் பிரசன்னமா இருந்தது, ராமரை தயத்துண்டாருங்கிறது ஆச்சரியம் இல்லை. தேவியினுடைய முகமும் பிரசன்னமாச்சு. தேவியும் அதை சந்தோஷமா ஏத்துண்டா வனவாசத்தை. தேவி சொல்றா, மிருத்னந்தி குஷகண்டகானே, நீங்க காட்டுல போகும் பொழுது முன்னாடி ஓடி ஓடி போய் நான் புடவை தலப்பால காடு பூரா பெருக்கிண்டே போவேன் அப்படின்லாம் தேவி சொல்றா. இதுதான் தேவியினுடைய சாரித்திரத்தினுடைய பெருமை. அப்போ பக்தாம் பதிவிரதாம் தீனாம் மாம்சமாம் சுகதுக்கயோகோ, நாம் பக்த இல்லையா, பதிவிரத இல்லையா, ஆகையினால எக்காரணத்தை கொண்டு உங்களை விடவே மாட்டேன். ஒரு பதிவிரதைன்னு சொன்னா சௌக்கிய காலத்திலையும் பர்த்தாவோட பங்கு உண்டு, அதை விட பர்த்தாவுக்கு கஷ்டம்னு சொன்னா பர்த்தாவை விடவே மாட்டேன், பர்த்தாவோட கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிண்டு தேவி கிளம்புறா அப்படிங்கிறது தான் சகதர்ம சரிதவை. இங்க சீதா கல்யாண கட்டத்துல சொல்றார் இல்லையா, நீ என்ன தர்மத்தை காட்டுவையோ அந்த தர்மத்துக்கு பொருத்தமா தேவி நடந்துப்பான்னு சொல்றது பின்னாடி அயோத்தியா காண்டத்துல அது மாதிரி நடந்துக்கிறா தேவி. அதை பார்க்கறச்ச தெரியறது ஜனகர் சொன்னது எப்படி நிரூபணம் ஆறுது அப்படின்னு. அது மாதிரி ராமர் காட்டின முக்கியமான இன்னொரு தர்மம் சரணாகத சம்ரக்ஷணம். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமே தது விரதம் மம. யார் சரணாகதின்னு வந்துடுறாளோ அவளை காப்பாத்துறது எனக்கு விரதம் அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்றார். விபீஷண சரணாகதி கட்டத்துல இருக்கு இந்த ஸ்லோகம். அதை தான் ஆச்சாரியால் பாஷ்யத்துல எடுக்கிறார், சஹசிரநாம பாஷ்யத்துல சுவ்ரதகாங்கிற இடத்துல சுமுக சுவ்ரத சித்தகா சத்ருஜித்து சத்ருதாபனஹான் இருக்கு சஹசிரநாமத்துல. சுவ்ரதகா அழகான விரதம் உடையவர். பெருமாளுக்கு என்ன விரதம்? நமக்கெல்லாம் ஏகாதசி, சிரவணம், பிரதோஷம், உமாமகேஸ்வரியா அபயம் சரு விரதம் மம. சரணாகதின்னு வந்தவனை கைவிடாம காப்பாத்துறது தான் எனக்கு விரதம் அப்படின்னு அங்க சொல்றார். சரணாகதி கட்டத்துல, விபீஷண சரணாகதி கட்டத்துல அதை ஆச்சாரியால் பாஷ்யத்துல காட்டுறார், பிரமாணமா காட்டுறார். அதை காட்டி சரணாகத சம்ரக்ஷணம் தான் பகவானுக்கு விரதம் அப்படின்னு சொல்றார். அதை சீதையின் இடத்துல சொல்றார். சீதையின் இடத்துல சுந்தரகாண்டத்துல சொல்றார், பிரணிபாத பிரசன்னாஹி மைதிலிஹி ஜனகாத்மஜா அலமேஷா பரித்ராதும் ராட்சசிஹி மகதோ பயாத். சரணாகதி அப்படின்னா கூட அத்தியவசாயம் வேணும், சத்தியமா காப்பாத்துவார் அப்படிங்கிற விசுவாசங்கள்லாம் வேணும். என் சந்நிதியில வந்து விழுந்துட்டா கூட சரணாகதிக்கு ஈடா எடுத்துண்டு காப்பாத்துவேன் அப்படிங்கிற கருணாமயியான பிராட்டி அப்படின்னு சீதையை சொல்றார். அதுதான் நிபாத்தைங்கிறது. நிபாத்தைன்னா விழுந்து கும்பிடுங்கிறா இல்லையா? கிராமத்து பாஷையில நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்ல தெரியாது அவளுக்கு. நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்ல தெரியாது. சாமி காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னு சொல்றா இல்லையா? அது ராமாயணத்துல இருக்கு.
ராமாயணத்துல தான் பிரணிபாத பிரகர்ஷேன நிபாதா, சந்தோஷமா விழுந்துடும். எங்கன்னா தாயார் திருவடியில விழுந்துடும். அப்படி விழுந்துட்டாக்க பிரசன்னாகி பிரசன்னமா போயிடுறா. அத சரணாகதிக்கு ஈடா எடுத்துண்டு காப்பாத்துற தாயார். யார சொல்றார்? சீதைய சொல்றார். சீதா பேர்பட்ட கருணாமையான பிராட்டி அப்படின்னு. ரெண்டு தர்மம் பிரதானமான தர்மம். சாமானிய தர்மத்துல சத்தியம், விசேஷ தர்மத்துல சரணாகத சம்ரட்சணம். இந்த ரெண்டு தர்மத்தை சகதர்ம சரி அப்படின்னு சொல்றார். சீதா கல்யாணத்தை நடத்தி வச்சவர் விஸ்வாமித்ரர் அப்படிங்கிற பெரிய மகாத்மா இல்லையா? விஸ்வாமித்ரர் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அப்படின்னு கல்யாணத்துல பத்திரிகையில போடுவோம். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நடக்கிறதோ நடக்கலையோ, ஆனா அந்த வார்த்தையை போட்டுடணும். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அப்படின்னு தானே போடுறோம். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நடந்த கல்யாணம் சீதா கல்யாணம். விஸ்வாமித்ரர் ஸ்ரேயஸ்சாஸ்மை பிரதாஸ்யாமி பகுரூபம் ந சம்சயா, உன் குழந்தைக்கு எல்லா ஸ்ரேயஸையும் நானே பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தசரதரை பார்த்து சொல்றார். தசரதர் கவலைப்படுறார், நல்லபடியா கல்யாணம் ஆகணுமே அப்படின்னு கவலைப்படுறார். அச ராஜா தசரதா தேஷாம் தாரக்ரியாம் பிரதி சிந்தயாமாச தர்மாத்மா சோபாத்தியாயா சபாந்தவஹ. பெண்ணை பெத்தவன் தான் கவலைப்படுவான், புள்ளைய பெத்தவன் கவலைப்படுறார் அப்படின்னு கதை ஆரம்பிக்கிறது. புள்ளைய பெத்தவன் கவலைப்படுறானே அப்படின்னா நம்ம குடும்பம் சத்தியத்துக்கு தர்மத்துக்கு கட்டுப்படக்கூடிய குடும்பம். அதனால சத்திய தர்மத்தினுடைய வேல்யூ தெரிஞ்ச பெண்ணா வரணுமே அப்படின்னு தசரதர் மனசுல கவலையா இருக்கு. ஒரு விஷயத்தை நினைச்சுட்டு கவலைப்படும் பொழுது ஒரு பெரிய மகாத்மா வந்தார் அப்படின்னு சொன்னாக்க அந்த விஷயம் நல்லபடியா நடக்கும்னு அர்த்தம். இப்ப விஸ்வாமித்திரர் வரார். அபியாகச்சன் மகாதேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனி. விஸ்வாமித்திரர் வந்து ஆத்து வாசல்ல நிற்கிறார். நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படிங்கிறார். விஸ்வாமித்திரர் வந்திருக்கேன்னு சொல்லுன்னு சொல்ல வேண்டாமோ, நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாளான்னு. நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலேயே தசரதருக்கு தெரியும் இதுதான் விஸ்வாமித்திரர் அப்படின்னு. விஸ்வாமித்திரர் வந்து ஆத்து வாசல்ல நிற்கிறார் அப்படின்னதுமே இவர் ஆலோசனை சபை கூட்டியிருக்கிறது குடும்ப விஷயமா கல்யாண விஷயமா அவர் வந்தா இருக்கட்டுமே, ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு பழக மாட்டாராம் தசரதர். ரிஷிகளுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். ஆகையினாலே அவரை இது மாதிரி கவலைப்பட்டு பேசும் பொழுதே டக்குன்னு ஓடி வரார். இதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம், விஸ்வாமித்திரரை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுண்டு அங்கேருந்து ஓடி வரார். பூர்ணகும்பம் கொடுத்து அழைக்கணும் விஸ்வாமித்திரரை அப்படின்னு தசரதர் மனசுல ஆசை. பூர்ணகும்பங்கள்லாம் ரெடியா இருக்குமா? எப்பவுமே பூர்ணகும்பம் வச்சுன்னு இருப்பாளா? அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இல்லையா? ஆனா விஸ்வாமித்திரரோ திடீர்னு வந்துட்டார். இந்த டயத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தா தானே அதெல்லாம் ரெடி பண்ண முடியும். திடீர்னு வந்து நிற்கிறார் ஒரு பாட்டு திடுத்துப்புன்னு. அவருக்கு பூர்ண கும்பங்கள்லாம் கொடுத்து அழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது அப்போ தசரதர் நினைக்கிறார், அவரை பார்த்து கொஞ்சம் பத்து நிமிஷம் ஏதாவது இப்படி பேசிண்டே சுவாகத்தம் சுவாகத்தம்னு ஏதாவது பேசிண்டே இருக்கிறதுக்குள்ள பூர்ண கும்பங்கள்லாம் கொண்டு வந்துடுவா அப்படின்னு நினைச்சுண்டு அவரை பார்த்து சுவாகத்தம் பேசின்னு இருக்கிறார். யதாமிருதஸ்ய சம்பிராப்தி யதா வருஷ மனோதகே யதா சதிருஷதாரேஷு புத்திர ஜன்மா பிரஜஸ்ய சேகே பிரணஷ்டஸ்ய யதா லாபஹ யதா ஹர்ஷோ மகோதயே ததைவாகமனம் மன்யே ஸ்வாகதம் தே மகாமுனே. புத்திரபாக்கியமே இல்லாம இருந்து குழந்தையே பிறக்காது அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டார் ஒருத்தர். அவருக்கு திடீர்னு புத்திரபாக்கியம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுமோ அவ்வளவு சந்தோஷம் உங்க வருகையினால எனக்கு ஏற்படுறது. வாய்ப்பந்தலா இவர் பேசல, அவருடைய அனுபவத்தை தான் சொல்றாருன்னு வியாக்கியானம் பண்ணார். புத்திரபாக்கியமே இல்லாம இருந்தவர் தசரதர் தான். அவருக்கு ராமர் பிறந்த அன்னிக்கு எவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டதோ அவ்வளவு சந்தோஷம் இன்னைக்கு விஸ்வாமித்திரர் வந்த அன்னிக்கு ஏற்படுறது அப்படின்னு சொல்றார் இவர். ராமர் பகவான், விஸ்வாமித்திரர் மகாத்மா. பகவானுடைய வருகையில ஏற்படுற சந்தோஷம் மகாத்மாவனுடைய வருகையில தான் ஏற்படுமா. ஆகையினாலே விஸ்வாமித்திரரை பார்க்கும் பொழுது அந்த வார்த்தையை சொல்றார். பிரணஷ்டஸ்ய யதா லாபஹா, நஷ்டப்பட்ட ஒத்தனுக்கு பெரிய லாபம் கிடைச்சா என்ன சந்தோஷம் ஏற்படுமோ அந்த சந்தோஷம் இன்னைக்கு எனக்கு ஏற்படுறது. எது பெரிய லாபம் எது பெரிய நஷ்டம்னா சத்சங்கத்துக்கு போகாததுதான் பெரிய நஷ்டம். மனுஷ ஜென்மா கிடைச்சும் கூட ஆனா சத்சங்கத்துக்கு போகாம இருக்கிறது தான் பெரிய நஷ்டம். சத்சங்கத்துக்கு போறது தான் பெரிய லாபம். ஆனா இவரை தேடி விஸ்வாமித்திரர் கிடைச்சுட்டதுனால அதை பெரிய லாபம்னு சொல்றார். பிரணஷ்டஸ்ய யதா லாபஹ யதா ஹர்ஷோ மகோதயே. எனக்கு இதை காட்டிலும் சந்தோஷம் என்ன இருக்க முடியும் அப்படி எல்லாம் சொல்லி அவரை வரவேற்று அவரை பார்த்து உங்களுக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்ய.